வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்துல முதுகலை பட்டதாரிகளுடைய சிவி லிஸ்ட் வந்தாச்சு. ஸோ முதற்கட்டமா சிவி லிஸ்ட் எல்லாத்துக்குமே வந்துருச்சுங்க. அடுத்து செகண்ட் சிவி லிஸ்ட் யாருக்கு வர இருக்கு? ஸோ செகண்ட் சிவி லிஸ்ட்ல எத்தனை பேருக்கு அழைப்பு கடிதங்கள் வர இருக்கு? இதை பற்றி ஒரு முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஸோ சிவி லிஸ்ட்ல என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர்கள் வந்து இருக்கு, ஆனால் எனக்கு சிவி அழைக்கப்படலை அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமா கேள்விகள் மேல கேட்குறீங்க. ஓகேங்களா? So additional candidate for certificate verification அப்படின்றது தற்சமயம் வந்து இன்னொரு பார்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ், ஹிஸ்ட்ரி அண்டு பிசிக்கல். ஓகேங்களா? ஸோ இவைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு கேண்டிடேட் தமிழுக்கு, பிசிக்ஸுக்கு, ஹிஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி ஒரு சில கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இது எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த இடத்த போடல அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் சரி, 2 வருஷம் ஆனாலும் சரி, இந்த லிஸ்ட்ல எழுதவங்களுக்கு PGTRB பொறுத்த வரைக்கும் சிவி லிஸ்ட் பப்ளிஷ் ஆகிடும். ஸோ அந்த சிவில உங்களுடைய registration number, name, date of birth, என்ன கம்யூனிட்டி, PSTM category வரீங்களா, PWD category வரீங்களா, HGT category வரீங்களா, அப்புறம் இந்த TN TET, special BEd, special dip, mark எவ்வளோ, சிவி டர்ன் என்ன டர்னில் உங்களை அழைக்கிறாங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலான சிவி லிஸ்ட்டு தற்சமயம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதெல்லாமே அடிஷ்னலாக ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு அடிஷ்னல் கேண்டிடேட்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து முதுகலை பட்டதாரியில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பா விரைவில் பப்ளிஷ் பண்ண போறாங்க மக்களே. செகண்ட் சிவி லிஸ்ட்ல நிறைய நிறைய பேர்களுடைய பெயர்கள் எல்லாமே சேர்க்கப்படும். 60 மார்க்கிலிருந்து 85 மார்க் வரை இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு தகுதியானவர்களுடைய பட்டியலில் வர இருக்காங்க. ஸோ நீங்க உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஓ, அந்த 1.2 ரேஷியோ சொல்றீங்களா?
ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரி தாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுறாங்க. ஸோ தேர்வு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பு விகிதம் அப்படின்றது 1:2, ஒரு பதவிக்கு 2 ஆட்களை கூப்பிடுவாங்க. பெண்களுக்கு தனி இதுல 50% இடஒதுக்கீடு இருக்கு. ஆண்களுக்குன்றது ஒரு தனி போட்டி, ஜென்ரல்லையும் அவங்க வருவாங்க. ஸோ எப்பயுமே நம்பிக்கையோட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு செல்லுங்கள். பணி நியமன ஆணைகள் அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக வழங்க இருக்காங்க.
இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளார சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகளை முடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு முதுகலை பட்டதாரியில 1996 இந்த வேக்கன்சிஸ் தான் இருக்கு, ரொம்ப கம்மியான வேக்கன்சிஸ் இருக்கு சார், இதை உயர்த்துவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் கண்டிப்பா உயரும், ஒரு 10,000 வேக்கன்சிஸ் அதாவது கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளார 20,000 ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பியே தீருவோம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டார். ஸோ அவர் சொன்னதை போல இந்த டைம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் அதிக அளவு நிரப்பப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்ட செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.